இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு பன்னிரண்டு ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம் ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தல் பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும் அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம் ஒரு பலனாகட்டும் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதன்லேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும் ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தலைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற முன்னேற்றி கொண்டே போக வேண்டும் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும் அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும் இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம் இது வந்து ஒரு புதுசா வந்த விஷயம் கிடையாது முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மல மரங்களை வந்து நன்று நன் ஸோ நட்டு ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம் ஸோ அடுத்த இந்த ராசியிலேயே வரக்கூடிய மூன்றாவது நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் ஒன்றாவது பாதம் யார் யாரெல்லாம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா இந்த நட்சத்திர அதிபதின்னு பார்க்கும் பொழுது குரு ஸோ வியாழக்கிழமையன்றோ அல்லது உங்களுடைய ஜென்ம நட்சத்திர நா தினத்தன்றோ வந்து மர கன்றை வந்து கட்டாயம் நட்டு வைக்கணும் ஸோ அதற்குண்டான அந்த மஞ்சள் நிற பட்டு துணியை சுற்றி விட்டு அந்த செடிக்கு அதுக்குண்டான ஒரு மண் அகல் விளக்கு தீபத்தை ஏற்றிவிட்டு தண்ணீர் விட்டு நீங்கள் வலி வழிபாடுங்கிறத முதல் நாள் செய்யும் பொழுது நிச்சயமாக வந்து வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சுகாரிய தடைகள் குழந்தையின்மை பிரச்சனை குழந்தை பாக்கியம் கிட்டும் அதே சமயம் டீச்சர் ஜாப் ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணுறீங்க கவர்மெண்ட் ஓரியண்டட்லனா கட்டாயம் உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும் ஸோ இதை வந்து கட்டாயம் முயற்சி செஞ்சு பாருங்கள் ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம் ஸோ பனிரெண்டு காரங்களுக்கும் சரி எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும் வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும் இதெல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம் ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன் அது வரைக்கும் நன்றி வணக்கம்